ගරු රාබනාධද නජ්‍යනාාමන්ත්‍රතුමා ඔබතුමාට විනාඩිත් තුනක කාලයක් ලැබෙනවා. හය තිබ්බා උදේ තුනයි තියෙන්නේ දැන් ඔු මගේ කාලේ ස්කෝ සාමානයෙන් අඩු වෙනවා එක අපි දන්නවා මමක හෙටීවර කරන්න. நன்றி ப்ரொஃபஸர் அவர்களே எங்களுடைய நாட்டிலே நடந்த இந்த ஈஸ்டர் குண்டு தொலை தொடர்பாக மக்களுடைய மனதிலே மாற்றங்கள் வந்திருக்கிறதோ இல்லையோ அதற்கு காரணமாக இருந்தவர்களுடைய நண்பர்களுடைய மனதில் மாற்றம் வந்திருக்கிறது எங்களுடைய நல்ல நண்பன் எங்களுடைய சாணக்கியன் ராஜபுத்திரம் ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உட்ட நண்பன் ஒரு காலத்தில் உட்ட நண்பன் இப்போது நீதிக்காக போராடுகின்ற தமிழரசுக் கட்சிகளுடைய ஒரு உட்ட நண்பரெண்டே எடுத்துக்கொள்வோமே தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இப்போ ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறோம்

அன்றைய தினம் நான் கதைத்தேன் நான் என்னை கதைக்க வேண்டாம் என்று விமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லுகின்ற போது இல்லை நானும் ஒரு சுயேட்சை குழுவின் தலைவர் என்ற அடிப்படையிலே ரெண்டு நிமிடம் கதைக்க போகிறேன் என்று சர்வதேச விசாரணை வேணும் செம்மணி கண்டு கேட்டவன் நான் அந்த வெளியால விடுமாறு எங்களுடைய சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை கொடுத்தேன் மதிப்புக்குரிய சபாநாயகர் எனக்கு மிகவும் கவலை என்ன சபாநாயகர் நடுநிலைமையாக இருக்க வேண்டும் ஆனால் சபாநாயகர் நான் கொடுத்த கடிதத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார் தர முடியாது அந்த வீடியோவை வெளியே விட முடியாது மறுபடியும் ரைட் டு மறுபடியும்பேஷன் ஆக்டில் கொடுத்திருக்கிறேன் அதுக்கு கடிதம் வந்திருக்கிறேன் அந்த வீடியோவை வெளியே முடியாது என்று இந்த அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம் அதிலே யார் யார் கொலையாளிகளுடைய நண்பர்களாக இருந்தாலோ காலம் மாறுகின்ற போது அவர்கள் மக்களுக்கு சார்பாக மறுபடியும் ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வருவார்கள் உண்மையாகவே நான் கவலைப்படுறேன் அவருடைய தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது ஆனால் இந்த தமிழரசை கட்சி என்று சொல்லுகின்ற இது ஜேவிபியினோடு யினோடு அடிக்கின்ற இந்த கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிறது எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய நாற்பத்தி நாலாயிரம் அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் எனக்கு தெரியும் குறைப்பீங்க ஆனால் அதே போராளிகள் கண்ணில்லாத காலில்லாத காதில்லாத போராளிகளுக்கு போது நாங்கள் இரண்டும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு செம்மணி போன்ற புதைகுழிகளை தோண்டி கொண்டிருக்கிறோம் அதான் நீங்க நடக்கிறது இங்கு இதோட சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம் நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற எங்கள தமிழினம் இருக்கும் வரைக்கும் கிழக்கு மக்கள் வாக்கு போடுகின்ற வரைக்கும் எங்களுடைய தமிழினம் காலம் காலமாக இவர்களால் கொலை செய்யப்படும் அழிக்க செய்யப்படும் செம்மணி போல் புதை குழிகள் தோண்டப்படும் மூடப்படும் இதுல எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு என்ன கவலை என்றால் எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காராவும் போலீஸ் அமைச்சரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கும் போது சிஐடிக்கு கூப்பிட முடியாதென்று அவர்களுக்கு இந்த பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்ப அவரோட சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரா என்றவர் ஒரு சட்டத்தரணி அவர் சொல்லியிருக்கார் என்னுடைய செம்மணி புதை குழி என்பது அவருக்கு ஒரு ஹியசை காதால் வந்த செவிவழி வந்த விடயமாக இருக்கின்றால் என்பிபி ஆடுகிறது தமிழரசு கட்சி சேர்ந்து ஆடுகிறது சங்கையும் சங்கு சங்கும் இல்லை ஆனால் ஒரு தென்னந்தனியனாக ஒருத்தனாக இந்த பாராளுமன்றத்தில் ஆறு நிமிடம் தரப்பட்டது மூன்று நிமிடமாக மாட்டப்படி இருக்கிறது அரசாங்கத்துக்கும் பயம் அர்னா ஏதாவது கதைப்பா என்று ஆகவே ப்ரொபசர் தேங்க்யூ சோ மச் நன்றி